வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். அவ்வப்போது சிறு சரிவுகள் தான் ஒட்டு மொத்தமாக கடந்த 8-9 நாட்களில் தங்கத்தோட விலை வரலாற்றில் மோசமான ஏற்றத்தை பெற்று காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 130 காணப்பட்டது. இன்னைக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட ஒரு கிராம் 129 ரூபாய் 90 பைசாவும் 10 கிராம் 1299 ஒரு கிலோ 1,29,900 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு மேற்கொண்டு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த 9 நாட்களில் சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே 1968 காணப்படுது. இதன் காரணமாக 24க்கு தங்கம் ஒரு கிராம் 10,261, 8 கிராம் 82,088 ரூபாயும் 10 கிராம் நம்மளுக்கு வந்து 1,02,610 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் மீண்டும் காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 1 ரூபாய் சவரனுக்கு 8 ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த 9 நாட்களில் சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே 1808 ரூபாய் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 9,406, 8 கிராம் 75,248 இருக்கு. 10 கிராம் 94,060 ரூபாயை காணப்படல. 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு 76,000 அதிகபட்சமும் குறைந்தபட்சமாக 71,000 இல்லை 72,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது இந்த மாதத்தோட நடுப்பகுதியில் நல்ல சரிவில் காணப்பட்டது. இப்போ மீண்டும் இந்த மாதத்தோட முடிவில் அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால அதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையான சரியும் வாய்ப்புகள் இருக்குது.